இன்றைக்கு இவர் தமிழ்நாட்டுக்கு வந்து 1747 வரை 67 வருஷம் தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு 40 வருஷத்துக்குள்ள இருந்துட்டு பெரிய பணியாற்றி இருக்கிறார். என்னதாங்க செஞ்சிட்டாரு அப்படின்னு கேட்டா, ஓலைச்சுவடிகள்ல எழுதும்போது எழுத்து பிழைகள் வரும், புள்ளி வச்சா ஓலைச்சுவடி ஒடிஞ்சிரும். அதுக்காக இவர் என்ன செஞ்சிருக்கிறார், வீரமாமுனிவர் புள்ளி வைக்கிற இடங்கள்ல எல்லாம் நம்ம கெட்ட அப்படிங்கிறதுக்கு கே போடுறோம், ஒற்றை சுழி இல்லையா? கேட்டங்கிறதுக்கு ரெட்டை சுழி போடுறோம் இல்லையா? அதை கொண்டு வந்தது இவர் தான். ஏங்கிற எழுத்தை நம்ம நெடில் போடுறதுக்கு ஏங்குதல், அப்ப நெடில் எழுத்து ஏ, அது என்ன செய்ய எப்படி போடுறதுன்னு தெரியாது, புள்ளி வச்சு பார்த்துருக்குறாங்க, முடியல. இவர் என்ன செஞ்சாரு, ஏங்கிற கீழே நீட்டி விட்டார். இது மாதிரி எழுத்து சீர்திருத்தம் இவர் பண்ணியிருக்கிறார். அடுத்ததாக இன்னைக்கு வரைக்கும் பயன்பாட்டில் இருக்கு எழுத்து சீர்திருத்தம். இவர் காப்பியம் எழுதியிருக்கிறார், தேம்பாவணி என்ற காப்பியம். கம்பர் பல பாடல்கள், 40,000 பாடல்கள் எழுதினாரு. அதுல 87 சந்தம் தான் சொல்லியிருக்காரு. நானு 3000 பாட்டு தான் எழுதியிருக்கிறேன், ஆனா 90 சந்தம் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். பாருங்க அவருடைய புலமை அந்த அளவுக்கு. அறிஞர்கள் எல்லாம் அவரை போற்றுகின்ற நிலையிலே வாழ்ந்திருக்கிறார். சரி, பெரிய காப்பியம் எழுதினாரு, வேற என்ன எழுதியிருக்கிறாருன்னு பார்த்தா சிற்றிலக்கியங்கள் எழுதியிருக்கிறார். அந்த சிற்றிலக்கியம் திருக்காவலூர் கலம்பகம் என்று ஒன்று சொல்லுவோம், கித்தேரி அம்மாள் அம்மானேன்னு சொல்லுவோம், அன்னை அழுங்கல் அந்தாதின்னு சொல்லுவோம். இதே மாதிரி சிற்றிலக்கியங்கள் அவர் எழுதியிருக்கிறார். அந்த காலத்துல நிகண்டுகள்னு சொல்லுவோம். நிகண்டுகள்னா டிக்ஷனரி, அகராதி. செய்யுள் வடிவத்துல மட்டும்தான் இருந்திருக்குது. ரொம்ப படிச்சவங்க மட்டும்தான் அந்த நிகண்டுகளை பயன்படுத்த முடியும். சாதாரண மக்களுக்கு ஒரு சொல்லினுடைய அர்த்தம் தெரியாது. இப்ப நம்ம ஆங்கிலத்துல டிக்ஷனரி இருக்குது அப்படின்னா, இங்கிலீஷ்ல இருந்து தமிழுக்கு டிக்ஷனரி இருக்குதுன்னா இதுக்கெல்லாம் மூல காரணமாக இருந்தவர் இவர்தான். ஏன் தெரியுமா? சதுரகராதி என்ற ஒரு அகராதியை உருவாக்குகிறார். முதல்ல தமிழ்ல அகராதியை உருவாக்குனது இவர்தான். அதுக்கப்புறம் தான் வேற அகராதிகள்லாம் வரணும். போர்ச்சுகீஸ் மொழியில இருக்கிறவங்க தமிழ்ல பாத்துக்கிறதுக்கு போர்ச்சுகீஸ் தமிழ் அகராதி உருவாக்குறார். இவ்வளவு சொல்லிட்டு இருக்கமே, திருக்குறளை பத்தி நம்ம ரொம்ப சொல்லிட்டு இருக்கிறோம். திருக்குறளை உலகத்துக்கே காட்டினவர் இவர் தாங்க. அந்த காலத்துல உலகம் முழுவதுலையும் லத்தீன் மொழி தான் முதன்மை மொழியாக இருந்தது. அதனால இவர் என்ன செய்யறார், திருக்குறளை லத்தீன் மொழியில மொழிபெயர்க்கிறார். பாருங்க, நம்ம தமிழ் மக்களுடைய பெருமையை உலகம் முழுவதிலும் பறைசாற்றியவர் இவர்தான் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
சரி, தமிழ்ல சிறுகதைகள் வாசிக்கிறோம். நகைச்சுவையாக இவர் வீரமாமுனிவர் பரமார்த்த குரு கதை அப்படின்னு எழுதியிருக்கிறார். மட்டி, மடையன், மிலேச்சன் அப்படின்னு சொல்லி இது மாதிரி 5 சீடர்கள் இருக்கிறாங்க. அந்த குரு எப்படியெல்லாம் செயல்படுறாருங்கிறத ஜோக்கா நகைச்சுவையா கதைகள் சொல்லி நகைச்சுவை எழுதியிருக்கிறாரு. அதுக்கு பேர் பரமார்த்த குரு கதை. நீங்க அந்த புத்தகத்தை வாங்கி வாசிச்சு பார்க்கணும். அதே போல தமிழ்நாட்டுல எங்கெங்கெல்லாம் கோயில்கள் நிறுவனமோ நிறுவியிருக்கிறார். கோணான்குப்பம்னு சொல்லி விருத்தாச்சலம் பக்கம் ஒரு கோயில் இருக்குது. ஆவூர் என்று இருக்குது. காமநாயக்கம்பட்டின்னு இருக்குது. நான் சிலது மட்டும் உங்களுக்கு சான்றுக்காக சொல்லுகிறேன், வேற கோயில்களும் இருக்குது. திருச்சிராப்பள்ளி பக்கத்துல நம்ம திருக்காவலூர்னு சொல்லுவோம், அந்த ஏலாக்குறிச்சின்னு சொல்லுவாங்க, அது திருக்காவலூர்னு சொல்லுவோம். குதிரையில தான் போனா எங்க போனாலும் குதிரையில போய் அங்க போய் மறைபரப்பு பணிக்காக போறது, கிறிஸ்தவ கோயில்கள் கட்டுறதும். மாதாவுக்கு நீங்க பாத்தீங்கன்னா லோலாக்கெல்லாம் போட்டு சேலை உடுத்தி இருக்கக்கூடிய மாதா அவர் கொண்டு வந்த மாதா. பிலிப்பைன்ஸ் நாட்டுல மரத்துல செஞ்சு அதை கொண்டு வர சொல்லி அந்த பிலிப்பைன்ஸ் நாட்டுல இருந்து கொண்டு வந்த மர சுருவங்களை தான் மாதா சுருவங்களை இவர் பயன்படுத்தி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மாபெரும் பணியாற்றி இருக்கிறார். நம்ம யாரும் இப்படி சாதிக்கவே முடியாது. நம்ம எல்லாம் ஆச்சரியப்படுறது இன்னொன்னு என்ன தெரியுமா? இவருக்கு இலக்கணம் எழுதியிருக்கிறார். கொடுந்தமிழ் இலக்கணம், செந்தமிழ் இலக்கணம், திறவுகோல்ங்கிறது ஒரு இலக்கணம். இவர் இலக்கண நூல்களும் இவர் எழுதியிருக்கிறார். எனவே மாமேதையாக இருந்திருக்கிறாரு. 1747 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி இவர் இறந்திருக்கிறாரு. அந்த காலத்துல சேர நாடுன்னு சொல்லுவோம், இப்போ கேரளமா இருக்கிறது. அங்கதான் அங்க இருக்கிற குரு மாணவர்களுக்கு போய் பாட சொல்லிக்கிட்டு ஆன்மீக குருவாக இருந்தப்ப அங்கதான் இறந்திருக்கிறார். அன்பிற்கினியவர்களே, அப்ப இவருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடும் பொழுது தமிழ் உணர்வு நமக்கு இருக்கிறதா? தமிழுக்காக நான் என்ன செய்திருக்கிறேன்? இல்ல மம்மி டாடின்னு சொல்லியும் 4 ஆங்கில வார்த்தை பேசிட்டா எல்லாம் முடிஞ்சு போச்சா? நம் ஒவ்வொருவருக்கும் தமிழ் உணர்வு இருக்கிறதா? தமிழ் மொழி பற்று, தாய்மொழி பற்று இருக்கிறதா என்பதை இந்த நாளில் உங்களுக்கு கேள்வியாக வைத்து, வீரமாமுனிவரை சென்னையில அறிஞர் அண்ணா முதலமைச்சராக இருந்த பொழுது அவர் வீரமாமுனிவருடைய முழு உருவச் சிலையை அங்க வைத்திருக்கிறார். இங்க 5வது உலக தமிழ் மாநாடு நடந்திருக்கு. அப்போ ஒரு 7 சிலை, வெவ்வேறு தமிழ் அறிஞர்களுடைய சிலையை மதுரைக்குள்ள வச்சிருக்கிறாங்க. அதனால இது வீரமாமுனிவர் சிலை, அது ராபர்ட் டினோபலி அவருடைய சிலை.
அதனால நாம் இவரை போற்றும் போது நமக்கு தமிழ் உணர்வு வேண்டும், தாய்மொழி பற்று வேண்டும். வேற்று நாட்டிலிருந்து இங்கே சமயம் பரப்ப வந்தவர், ஆனால் மக்கள் மீது பேரார்வம், மக்களுடைய நலனை கருதி மக்களுடைய மொழியை பக்குவப்படுத்த வேண்டும், பாதுகாக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும் என்று தம்முடைய வாழ்வால் நம்முடைய தமிழ் மொழியை உலகத்துக்கு பறைசாற்றிய இந்த மாபெரும் மகானை நாம் இந்த நாளில் அவருடைய பிறந்த நாளிலே போற்றுவது மிகவும் அற்புதமானது. எனவே இப்பொழுது வீரமாமுனிவர் வாழ்க என்று சொல்வோம். வீரமாமுனிவர் வாழ்க! வீரமாமுனிவர் வாழ்க! வீரமாமுனிவர் வாழ்க! வாழ்க வாழ்க வீரமாமுனிவர் வாழ்த்துக்கள்.